Hi friends, welcome to R K Family Vlogs. இன்னைக்கு மண்டே, இப்போ தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன். கடைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இன்னைய டே வந்து எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சுந்தரியுடைய சப்போர்ட்டை கேட்குறான். அவனும் சரி.
இன்னைக்கு என்னென்ன பண்ண போகிறோம் பாப்பா? இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் தெரியல. ஆக்சுவலாக fuction mode வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கயலுக்கு வந்து இன்னைக்கு மெஹந்தி போடணும். அதுக்கப்புறம் அவள் சாரிக்கு மேட்சாக அவளுக்கு வந்து வளையல், ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும். கிளிப்பு, பேண்டு, ஸோ அந்த மாதிரி சில திங்ஸ்லாம் வாங்கணும். ஃபஸ்ட்டு கயலுக்கு மெஹந்தி போடுறதுக்காக அவளை கொண்டு போய் அக்கா வீட்டில் விட போகிறேன். மோனி தான் வந்து மெஹந்தி போட போகிறா. எங்கள் வீட்டில் மோனி நல்லா மெஹந்தி போடுவாள். ஸோ அதனால் அவகிட்ட தான் வந்து கொண்டு போய் விட போகிறேன். காலையில் பாப்பாவை கூப்பிட்டு வரேன், மெஹந்தி போட்டு விட்றியா அப்படின்னு மோனிகிட்ட கேட்டதுக்கு, என்னம்மா இவ்வளோ பெரிய வேலை எனக்கு கொடுக்குற, என்னடி இவ்வளோ பெரிய வேலையை உன்னை நம்பி கொடுத்தா, என்னை நம்பிட்டேல உனக்கு நான் சூப்பராக பண்ணி தரேம்மா அப்படின்னா. அதனால அவகிட்ட தான் கொண்டு போய் கையில் விட போகிறேன்.
ஓசியில் பண்ணக்கூடாது, காசு கொடுத்துரு பிள்ளைக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ம் சூப்பராக பண்ணுவா. கண்மணி ஏன்டா அமைதியாக இருக்க? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
உனக்கு என்ன நாலு வருஷம் இருக்குடா.
அவ வந்து எனக்கு எப்போ மாறாப்பு போடுவீங்க அப்படின்னு கேட்குறா. உனக்கு இன்னும் நாலு வருஷம் இருக்கு.
ம்
ஓகேவா? இப்போ அக்காவுக்கு முடிச்சிடலாம், அடுத்த வருஷம் காருண்யாவுக்கு முடிச்சுக்கலாம், அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு உனக்கு பண்ணலாம்.
ம்
ஓகே, பார்க்கலாம் இன்னைக்கு அடுத்தடுத்த வேலைகள் என்னென்ன நடக்குது அப்படின்னு. இன்றைக்கி என்னமோ தெரில, காலையிலேருந்து மோடமாகவே இருக்குது, தூறல் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் நேராக கடைக்கு தான் போனோம். அக்காவுக்கு கால் பண்ணேன். அக்கா நான் கொஞ்சம் வெளியில் இருக்கேன், வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அக்கா வந்ததுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போனோம்.
கண்ணாடி கடைக்கு தான் போயிட்டேன்.
சரி பாவமேன்னு பொழைச்சி போன்னு விட்டுட்டு பின்னாடி உட்காரடி,
இல்லாட்டி நீ விட நீ வந்து நான் உட்காந்துட்டேன், மழை பெய்யுது, அதனால தான்.
இல்லாட்டி விட மாட்டேன். என் இடத்த பிடிச்சிக்கிட்ட பாவமேன்னு விடுறேன், விட்டு கொடுக்குறேன், போ பொழைச்சி போ. என்ன ஓட்ட ஓடுறாரு அவர். உனக்கு என்ன வேணும் அப்புறமா சொல்கிறியா? சரி நீ உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் வாங்கி தரேன். பாப்பாவுக்கு அழகாக வச்சு விடு. எது டிசைன் செலக்ட் பண்ணி வச்சிருக்கியா?
சொல்லு பிடிச்ச மாதிரி.
ஏய் சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்கு, இதே போட்டுவிடு.
நீ ஒரு இதை பார்த்து எப்படி சொல்லுவ?
ம் இதுவும் நல்லா இருக்கு.
எனக்கு பிடிச்சது தான் நான் சொல்லுவேன்.
சரி உனக்கு என்ன பிடிக்குதுன்னு பாரு, பார்த்து போடுங்க சரியா? ம் ஃபுல் கை போடு.
என்ன பண்றது?
ம் ஃபுல் கைக்கு ரெண்டு கைக்கு போட்டு விடு.
கண்மணி பாசி,
கண்மணிக்கு சின்னதாக போட்டு விடு. ம்
கண்மணி வேணாம்.
எவ்வளோ பாசி கொடுத்துருக்க அம்மா,
இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையானா நீயும் போட மாட்டே, இப்பவே போடு.
எங்க காட்டு. அடி பாவிகளோ, இவ்வளோ பாசி வச்சிருக்கீங்களா?
இதுல ரெண்டு தோடு வேற.
என்ன செய்ய, ஒண்ணு கூட போட மாட்டேங்குது.
என் பிள்ளைங்கெல்லாம் போ என் பிள்ளைங்கெல்லாம் வாங்கினா ரெண்டு நாள் போடுங்க, அப்புறம் அத்துருங்க, பிடிக்காத அத்துருங்க.
இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு மோனிகா ஒன்னாவது வாங்கினதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இதெல்லாம்
அம்மா, நானும் அத்தர்றேன். இதெல்லாம் அத்து
அது நாங்க ஏன் நாங்க எத்தனை வருஷமா பாதுகாப்பா வச்சிருக்கோம் தெரியுமா?
ஏதாச்சும் பண்ணிக்கலாம்.
இந்த சேர் எப்ப வாங்கினதுன்னு தெரியுமா? மோனிகாவுக்கு ஒரு வயசு இருக்கும்போது வாங்கினது. அதை எப்படி ஒய்யாரமா வச்சிருக்கோம் பாரு.
எத்தனை
எவ்வளோ ஒய்யாரமா சோஃபாவில் தூக்கி உட்கார வச்சிருக்காங்க பாரு.
ஆ
நான் நான் குழந்தையா இருக்கும்போது சேர் வீட்டுக்கு தூக்கிச்சு.
சரி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏய் மெகந்தி போட ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரி, இதெல்லாம் வை, பிக்சர் அதை கொண்டாடி.
கையிலையும் கண்மணியும் அக்கா வீட்டில் மெஹந்தி போடுறதுக்காக விட்டுட்டு நானும் அக்கா கமல் மூணு பேருமே வந்து கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு டெய்லர் கடைக்கு போய் தைக்க கொடுத்ததெல்லாம் வாங்கிட்டு என்னோடய சாரீ ஒன்று குஞ்சம் போட வேண்டியது இருந்தது, அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கேபிஎஸ் ஸ்டோருக்கு போனோம். மெயினாக ஃபேன்சி ஸ்டோர் போனதுக்கான காரணம் வந்து பாப்பாவுக்கு வளையல் வாங்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் நான் ரொம்ப நாளாக கிளிப்பு பேண்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். டைம் கிடைக்காதனால ஃபேன்சி ஸ்டோர் பக்கமே போகலை. இன்றைக்கி வந்து இதுக்காக போகிறோம், அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நிறைய திங்ஸ் வாங்கினேன். அக்கா ஒரு கிளிப்பு பைத்தியம், எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொன்னால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிசைன் டிசைனாக கிளிப்பை பார்த்தோன்னே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு கிளிப் எடுத்தா.
சின்னதா
எந்த கலர் சேலை கட்ட போகிற
அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல,
தெரியல.
அது லக்ஷ்மி பொட்டிக்குல எடுத்தோம்ல,
இன்னும் எத்தனை இன்னும் எத்தனை எடுப்ப? உன்னை இந்த சைடே கூப்பிட்டு வந்திருக்க கூடாது. கமலக்கண்ணனுக்கு சொந்தக்காரங்கன்னு சொன்னா திட்ட மாட்டாங்களா?
நாங்கள் கமலக்கண்ணனுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிடுறேன்.
இதெல்லாம் கண்ணாடி வளையல் மாதிரி தெரியுது டீச்சர்.
அப்புறம் என்ன வளையல் போட போறேன்? கண்ணாடி வளையல் வேணுமா?
கண்ணாடி வளையல் வேண்டாம், ஏதாவது இந்த மெட்டல் மாதிரி வாங்கலாம். வாங்க வேண்டிய திங்ஸ்லாம் வாங்கிட்டு பில் போட்டு வர்றதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. டவுனுக்குள்ளே கொஞ்சம் பார்க்கிங் பிரச்சனை இருக்குது. கமல் எங்களை இறக்கி விட்டது ஒரு இடத்துல, நாங்கள் போய் கார் ஏறினது இன்னொரு இடத்துல. யாரீரா தாராராரீரா.
காமி கைய வா,
வாவ் சூப்பர்.
கையை மட்டும் ஜூம் பண்ணி இப்ப காமி பாப்பா.
ஏ செம.
ஏய் சரி, ஓகே ஓகே ஓகே.
ஏ உன் பிள்ளைய தயவு செஞ்சு இந்த மாதிரி எதுக்காவது படிக்க வைடி, ஃபேஷன் டிசைனிங் படிக்க வைடி.
ம் அதுதான் படிக்க வைக்க போறேன். சரி தங்கம், இன்னொரு கைக்கு போடுங்க, வரோம். சூப்பரா இருக்கு,
சூப்பர் தங்கம், சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஓகே,
ம்
ம் போதும் போதும், அது வரைக்கும் போதும் சாமி.
போது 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 போது, இதுவே போது தங்கம். சூப்பரா பண்ணிட்ட, கொடுத்த வேலையை கச்சிதமா முடிச்சிட்ட.
ஓகே, இன்னொரு கைக்கு போடு.
ம் இன்னொரு கைக்கு போடு, வந்துடுறோம். ம்
டைப்ரைட்டிங் இன்னைக்கு போகாட்டி இருக்கு. ம் சரியா?
ம் எங்க காட்டு. ஏ நீ ரெண்டு கையில வைக்கிறியாக்கும்? இன்னும் முடியலையா கோன் போட்டு? அங்க அப்பா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. கயல் ரெண்டு கையில் வச்சனால கண்மணி எனக்கும் ரெண்டு கையில் வைக்கணும்னு சொல்லியிருப்பா போல். அவளுக்கும் ரெண்டு கையில் வச்சு விட்டுட்டு இருந்தா. கமல் வந்து லேட் ஆயிடுச்சு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொன்னனால பாப்பா உங்களை கூப்பிட வந்தேன், அவளுக்கு பாதியிலேயே நிற்கிது. சரி பரவாயில்ல வா வீட்டில் போய் உனக்கு போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். தாளிக்காமல் அப்படியே வச்சுக்கோ சரியா, அதுவாக உதிரட்டும், அப்போனாதான் அது கலர் ஆகும்.
நாளைக்கு காலையில
ம்
நைட் சாப்பாடு
சாப்பாடு நான் தான் ஊட்டி விடணும்.
இந்த பாசி எதுக்கு இப்படியே வச்சிருக்கீங்க? ஒரு கவர்ல போட சொல்லிட்டு போனேன்ல அம்மா.
அக்கா.
நீயும் ரெண்டு கையில் போட்டிருக்க, உனக்கும் நான் தான் ஊட்டி விடணுமா?
ஆ, எனக்கு
சரி டக்குன்னு முடிச்சு விடு.
ஜட்டி முத கொண்டு கழுவி
ஃபர்ஸ்ட் எனக்கு தான் ஊட்டி விடுற. எனக்கு ஜிகு.
சரி நீ அதை ஒன்றும் பண்ணாமல் நீ அப்படியே போ, நான் அம்மா பேலன்ஸை நான் வச்சு விட்றேன் போ.
இன்றைக்கி ஃபுல்லாகவே காலையிலேருந்து ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்து பண்ணுறதுக்கே தான் வந்து டைம் சரியாக போச்சு. மண்டே டியூஸ்டே அப்படின்னு ரெண்டு நாளும் ஃபங்க்ஷனுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை எடுத்தது. காலையிலேருந்து பிஸியாக இருந்தனால வீடியோ எதுவும் எடுக்கலை. மதியமே வந்து மகா அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. நைட் கடையிலேருந்து வரும்போது எனக்கு வந்து பிரியாணி வாங்கிட்டு வா அப்படின்னு மகா கேட்டிருந்தேன். அதனால எல்லாருக்கும் பிரியாணி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
நாளைக்கு போடுறது இன்றைக்கே போட்டா, அப்போ நாளைக்கு வேற போடுவா, நாளைக்கு வேற போடுவா, நாளைக்கு கா நாளைக்கு கழுத்தில் இருக்குது இத்தனை இருக்குது, இதில் ஏதாவது ஒன்று போடுவா.
ஏய் இப்ப கழட்டிடுவோம். இப்ப இப்ப கழ ஏய் இப்ப கழட்டிடுவேன்.
ம்
நாளையில இருந்து தான் இது உங்களுக்கு உரிமை.
ம்
இப்ப வரையும் எனக்கு தான் உரிமை. நல்லா இருக்கா சாமி?
ம்
ஆ இது நீங்க வந்து ஏய் பாருடி பைத்தியக்காரி, ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போவேல்ல,
நான் போட மாட்டேன்.
ம் ம்
எப்பயுமே போட்டுக்கணும், மாத்தவே கூடாது.
பாப்பா உங்கள் உங்கள் அத்தை என்ன வேணால் சொல்லிட்டு போகிறா, இதை வந்து
இங்க பாரு,
உனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன்.
நாளைக்கு நாளைக்கு போட்டுவா,
கொடுத்துறாத.
உனக்கு மட்டும் கொடுக்க மா உனக்கு மட்டும் நீ கொடுக்க மாட்டேன் போ.
நாளைக்கு போட்டு நாளைக்கு போட்டுருவா.
நான் நான் போ
நான் என்ன பண்ணுவேன், அதை அப்படியே கழட்டி கொண்டு போய் பேங்க்கில் வச்சுருவேன்.
அம்மா என்ன பாருடி, என்ன பாருடி தங்க பிள்ளை, நீயே போட்டுக்கணும்.
வாய்ப்பு இல்லை.
ஆ மா நான் என்ன சொல்றது, இதை நீ மாத்தவே கூடாது, எப்பயுமே போட்டுக்கணும் சரியா?
நானா ஸ்கூல்ல அலோவ் பண்ண மாட்டாங்க.
எப்பயுமே மாத்தக்கூடாது, அத்தை ஞாபகமா போட்டுக்கணும்.
ம் அதை அந்து போனால் கூட மாற்றக்கூடாது, சல்லி சல்லியாக நொறுங்குனா கூட அதை மாற்றக்கூடாது.
ஆஹா ஏ அந்த போனாலும் அத்தை நீ எடுத்து அத்தை நீ எடுத்து கொடுத்தது அந்த போச்சுன்னு சொன்னேன்னா உனக்கு அத்தை மாத்தி தருவேன், இங்க
ஞா அத்தை ஞாபகார்த்தமா அத்தை அத்தை வந்து வேற புதுசு வாங்கி தருவா,
வாங்கி தருவேன். ஆ சரியா?
அதை ஒட்ட வச்சு கொடுப்பா, ஒட்டிக்க.
உனக்கு மட்டும் நான் கொடுக்க மாட்டேன்.
உன் அவங்க அம்மாவுக்கு மட்டும் கொடுத்துறாத. ஆ
ம்
நான் அவுத்து வச்சாலும் உனக்கு கொடுக்க மாட்டேன்.
போங்கடி போங்கடி பொசக்கட்டை விழுகலாம்.
வாங்கடி.
போகான்.
தங்க பிள்ளை,
சரி இந்த தங்க பிள்ளைக்கு வாங்கினே, அந்த தங்க பிள்ளை கேட்காதா?
அந்த தங்க பிள்ளைக்கு பதினோரு வயசு.
ம் அந்த தங்க பிள்ளை இவ கேன்சல், இவ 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 எனக்கு மாறாப்பு வேணான்னு சொன்னதுமே அவ எனக்கு போடு, சேலை வேஸ்டா போயிருன்ட்டா.
ஏய்
இப்போ ரெண்டு பவுனை போட்டுட்டு அடுத்த வருஷம் எத்தனை பவுனை வசூல் பண்ணுவீங்க?
அஞ்சு.
ஆஹா
யாரு?
கிடையாதுப்பா, கிடையாது கிடையாது. ரெண்டுன்னா மூணு.
அப்பா.
ஆஹா அஞ்சு.
ஆஹா ஆஹா உங்க அம்மா உங்க அம்மா நீ ஒரு அஞ்சு லட்ச ரூபா சீட்டு மட்டும் போடு, ஆனா சீட்டு காசு எடுக்காதன்னு வா.
சீட்டை மட்டும் கட்டு, நான் பாத்துக்கிறேன்.
ம் போடி போடி.
போடி பாப்பு, நாளைக்கு ஈவினிங் வரையும் நான் போட்டிருக்கேன்.
அப்புறம் இங்க உன்ட்ட கொடுத்துறேன், நீ வச்சுக்கோ. ஆ?
பாப்பா அப்புறம் என்கிட்ட கொடுத்துரு, நான் போய் பேங்க்கில் வச்சிட்றேன்.
இங்க பாரு அம்மா, என்னை பாரு.
நான் நான் உனக்கு தெரியாத உனக்கு தெரியாத மாதிரி வேற ஏதாவது சொல்லிருப்பேன்.
ஆஹா, ஏய் ராஜேஷ் கிச்சனுக்கு மிஷின்ஸ் வாங்கணும்.
அம்மா அப்பாவோட அம்மா அப்பாவோட சரி அப்பா இல்லையா?
பாப்பா ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சது. பாப்பா ஃபங்க்ஷன் வீடியோ நாளைக்கு போடுறேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.